வணக்கம். இந்த வீடியோவில் 1985, 86, 87 இந்த வருடங்களில் வெளிவந்த சிவாஜி அவர்களின் சில திரைப்படங்களை பற்றி நாம் பார்க்கலாம். முதல் மரியாதை படம். இந்த ஆண்டின் சிறந்த நடிகர் நடிகைகளை தேர்ந்தெடுக்கும் பொருட்டு இந்திய அரசு ஜெயா பச்சன் தலைமையில் குழு ஒன்றை அமைத்தது. ஜெயா பச்சனுக்கு மனதளவில் சிவாஜி மீது தனிப்பட்ட கோபம் உண்டு. இந்திரா காந்தி உயிரோடு இருந்தபோது நர்கீஸ் வகித்து வந்த சிறப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நர்கீஸ் இறப்பால் காலியானது. அந்த பதவியை அமிதாப்புக்கு கொடுக்க வேண்டும் என ராஜீவ் அழுத்தம் கொடுத்தார். ஆனால் இந்திரா காந்தி அந்த பதவியை சிவாஜிக்கே கொடுத்து மகிழ்ந்தார். தன்னுடைய கணவருக்கு கொடுக்காமல் சிறப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை சிவாஜிக்கு கொடுத்தது ஜெயா பச்சனுக்கு வருத்தத்தை உருவாக்கியது. மனதளவில் உருவான வருத்தத்தை சிவாஜியின் மீது கோபமாக மாற்றிக்கொண்டார். முதல் மரியாதை படம் தேர்வு குழுவினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சிறந்த நடிகர் விருது சிவாஜிக்கு கிடைக்கும் என பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டன. இந்திய துணைக்கண்டத்திலேயே சிவாஜிக்கு நிகராக ஒரு நடிகரை வைத்து பார்க்கும் தகுதியில் இங்கு எந்த நடிகரும் இல்லை என்பதால் நிலைமையும் அதுவாகத்தான் இருந்தது. குழுவில் அங்கம் வகித்த பெரும்பாலானோர் சிவாஜியின் பெயரை பரிந்துரை செய்தார்கள். ஆனால் தலைவர் என்ற முறையில் ஜெயா பச்சன் சிறந்த நடிகராக சசி கபூரை தேர்வு செய்தார். நியூ டெல்லி டைம்ஸ் என்ற படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக சசி கபூர் தேர்வு செய்யப்பட்டதாக தேர்வுக்குழு அறிவிப்பு செய்தது. சில பத்திரிகைகள் விருது தேர்வு செய்ததில் அரசியல் குறுக்கீடுகள், தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருந்ததாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினர். ஒரு சில ஊடகங்கள் அரசியல் வழியாக சிவாஜியை பழிவாங்க சில தமிழக தலைவர்கள் விருது தேர்வில் விளையாடியதாக செய்திகளை வெளியிட்டன. இதில் எந்த அளவு உண்மை என்பது அறிய முடியவில்லை. முதல் மரியாதை சிறந்த தமிழ் திரைப்படமாக இந்திய அரசால் தேர்வு செய்யப்பட்டு வெள்ளிப் பதக்கத்தை பெற்றது. இந்தியாவின் சிறந்த பாடலாசிரியராக வைரமுத்து முதன் முதலாக முதல் மரியாதை படத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். விருது வழங்கும் விழாவுக்கு செல்லும் போது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு சிவாஜிக்கு விருது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம், அவர் இல்லாமல் நாங்கள் செல்வது வருத்தமாக உள்ளது என்று பாரதி ராஜாவும் வைரமுத்துவும் கருத்து தெரிவித்தார்கள். இதே ஆண்டு சிவாஜி நடிப்பில் உருவான பந்தம் சிவாஜி ரசிகர்களின் கோபத்தை கிளறியது. மலையாளத்தில் வெளிவந்த படம் சக்கரையுமா. ஒரு குடும்பச் சூழலில் உருவாக்கப்பட்ட கதை இது. இந்த கதையின் உரிமத்தை தமிழில் வாங்கிய பாலாஜி தன்னுடைய பேனரில் தயாரித்த படம் பந்தம். நீண்ட இடைவெளிக்கு பின்பு கே விஜயன் மீண்டும் பாலாஜியின் கூடாரத்தில் சிவாஜியோடு இணைந்த படம் அது. சிவாஜி, கஜோல் கிரண், ஆனந்தபாபு, பேபி ஷாலினி, மனோரமா ஆகியோர் நடித்த இந்த திரைப்படத்துக்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருந்தார். ஆரூர்தாஸின் வசனத்தில் கே விஜயன் இயக்கத்தில் ஜனவரி 26, 1985 அன்று படம் திரைக்கு வந்தது. இந்த படத்தில் நோயுற்று உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் MGR ஐ நினைவூட்டும் வகையில் ஒரு காட்சியில் MGRஇன் திரைப்பட பாடல் இடைச்செருகலாக காண்பிக்கப்பட்டது. நெல்லை நியூ ராயல் திரையரங்கில் பகல் காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. MGR பாடல் திரையில் வரவும் சிவாஜி ரசிகர்கள் கொதித்து எழுந்தார்கள்.
நாற்காலிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. நாகர்கோவில் லட்சுமி திரையரங்கில் படம் ஒரு வாரம் கழித்துத்தான் வெளியானது. சிவாஜி ரசிகர்கள் பலர் வேட்டி கட்டி கொண்டு படம் பார்க்க வந்திருந்தார்கள். MGR பாடல் திரையில் தோன்றவும் அனைவரும் படம் ஓட்டும் கருவி இருக்கும் அறையில் இருந்து வெளிவரும் ஒளிக்கீற்றை வேட்டியை வைத்து மறைத்தார்கள். திரையரங்கில் பதற்றம் தொற்றிக்கொண்டது. லட்சுமி திரையரங்கு உரிமையாளர் அதிமுக ஆதரவாளர் என்பதால் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். காவல்துறையினரும் வந்து வழக்கமான தனது வேலையில் இறங்கினார்கள். சிவாஜி ரசிகர்களுக்கு சரியான காயங்கள். திரையரங்கில் கலவரம் செய்ததாக பொய் வழக்கு போட்டு நால்வரை கைது செய்து தனது எஜமான விசுவாசத்தை காவல்துறை காட்டிக் கொண்டது. மதுரை திரையரங்கில் அந்த காட்சி வரும்போது சிவாஜி ரசிகர்கள் அந்த காட்சியை புறக்கணித்து வெளியேறினார்கள். சென்னையில் சிவாஜி ரசிகர்கள் அன்னை இல்லத்தில் சிவாஜியை சந்தித்து படத்தில் இருந்து MGR பாடல் காட்சியை அப்புறப்படுத்த கோரிக்கை வைத்தார்கள். சிவாஜி அதை ஏற்கவில்லை. மனித நேயத்துக்குள் அரசியலை புகுத்த வேண்டாம் என சிவாஜி தனது ரசிகர்களை அமைதிப்படுத்தி அனுப்பி வைத்தார். சிவாஜியின் 250வது படம் என்ற அடைமொழியுடன் வந்த படம் நாம் இருவர். சிவாஜியின் முதல் படத்தை தயாரித்த AV Meyyappa செட்டியாரின் மூத்த மகன் AVM Kumaran இந்த படத்தை தயாரித்தார். சிவாஜியுடன் பிரபு, ஸ்ரீவித்யா, ஊர்வசி, V K Ramasamy, Sivachandran ஆகியோர் நடித்திருந்தார்கள். பில்லா கிருஷ்ணமூர்த்தி இந்த படத்தை இயக்கினார். சிவாஜியின் படமா இது என சிவாஜி ரசிகர்களுக்கு சந்தேகம் எழ வைக்கும் விதமாக அதன் காட்சி அமைப்பும் கதையும் அமைந்திருந்தன. படம் வெளியான நேரத்தில் இரவு முழுவதும் விழித்திருந்து திரையரங்கை அலங்காரம் செய்துவிட்டு மறுநாள் முதல் காட்சி பார்த்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது நாம் இருவர் படம். சிவாஜியின் முத்திரை படங்களில் ஒன்றாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்ட நாம் இருவர் படம் வெற்றி இலக்கை அடைய முடியாமல் அமைதியாகி போனது. இதே ஆண்டு சிவாஜி புரொடக்ஷன் சார்பில் தயாரிக்கப்பட்ட படம் நீதியின் நிழல். சந்தான பாரதியும் பி வாசுவும் இணைந்து சிவாஜியை வைத்து இயக்கிய முதல் படம். படம் தயாரிக்க திட்டமிட்ட போது பிரபுவை மட்டும் நடிக்க வைத்து எடுப்பதாக முடிவு செய்யப்பட்டது. படத்தின் கதையில் காவல்துறை அதிகாரி வேடம் இருந்தது. அந்த வேடத்துக்கு யாரை போட்டால் சரியானதாக இருக்கும் என ஆலோசனையில் ஈடுபட்ட போது மொத்த படக்குழுவும் சிவாஜி ஐயாவுக்கான வேடம் அது என்று கூறினார்கள். சந்தான பாரதி எப்போதும் சிவாஜி அப்பா என்றுதான் அழைப்பார். இயக்குநராக அடியெடுத்து வைத்திருக்கும் தனது படத்தில் சிவாஜி நடிக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. பி வாசுவுக்கும் அதே எண்ணம் தான். வணிக கண்ணோட்டத்தில் பார்த்தால் சிவாஜி நடிக்கிறார் என்று அறிவிப்பு செய்தால் படம் உடனடியாக விற்பனை ஆகிவிடும். காவல்துறை அதிகாரி வேடத்துக்கு சிவாஜியை நடிக்க வைக்க முடிவு எடுத்து சிவாஜியிடம் அனுமதியும் பெற்றுக்கொண்டார்கள். முதல் நாள் படப்பிடிப்பில் கல்லூரியில் நடக்கும் கலாட்டாவை தடுக்க வரும் காவல்துறை அதிகாரியாக சிவாஜி நடிக்க வேண்டிய காட்சி. உண்மையான மாணவர்கள் அந்த காட்சியில் பயன்படுத்தப்பட்டார்கள். சிவாஜி காவல்துறை அதிகாரியா ஒய்யாரமாக சிவாஜி நடந்து வர மொத்த படக்குழுவும் சிவாஜி நடிப்பை கண்டு வியந்து போனார்கள். மாணவர்கள் எழும்பி நின்று கரம் தட்டி சிவாஜி நடிப்பை பாராட்டினார்கள். படத்தின் கதைப்படி சிவாஜி இறந்து போவதாகத்தான் முதலில் இருந்தது. சிவாஜி இறப்பது போல காட்டினால் ரசிகர்கள் இப்போதுள்ள சூழலில் ஏற்பார்களா என்ற சந்தேகம் எழ கதை மாற்றப்பட்டு சிவாஜி உயிரோடு வருவது போல காட்டப்பட்டது. இயக்குநர்களாக இருந்த சந்தான பாரதிக்கும் வாசுவுக்கும் சிவாஜியின் காட்சி அமைப்புகள் மன நிறைவு தரவில்லை. சிவாஜியின் திறமையை சரியாக தாங்கள் கையாளவில்லையோ என்ற ஐயம் இருவருக்கும் எழுந்தது.
13 ஏப்ரல் 1985 அன்று படம் வெளியானது. சிவாஜியின் கதாபாத்திரம் வலுவானதாக அமைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இயக்குநர்கள் மேல் விழுந்தது. வசூலில் அள்ளி குவித்தாலும் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படம் என்ற சாதனையை எட்டாமல் போனது. இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு காட்சியில் சீக்கியர்கள் இந்திராவை சுட்டுக் கொன்ற கொடூரத்தை சிவாஜி கண்ணீரோடு விளக்கியிருந்தார். மருமகள் திரைப்படம் சிவாஜியின் நடிப்பில் ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்டதாக அமைந்தது. சிவாஜி படம் முழுவதும் படுத்துக்கொண்டு நடித்தார். சிவாஜியுடன் சுரேஷ், ரேவதி ஆகியோர் நடித்திருந்தார்கள். சாதனை திரைப்படம் AS. பிரகாசத்தின் கதை வசனம் இயக்கத்தில் உருவானது. சிவாஜிக்கு இயக்குனர் வேடம். ஒரு இயக்குனர் நடிகர் நடிகர்களுக்கு எப்படி நடிப்பை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை சிவாஜி தன்னுடைய நடிப்பில் தத்ரூபமாக காட்டியிருப்பார். பிரபு கதையின்படி சிவாஜியின் மகனாக நடித்தார். நளினி, KR Vijaya நடித்த இந்த திரைப்படத்தில் AP நாகராஜனின் பேத்தி முதன்மை கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். சரியான விளம்பரங்கள் எதுவும் செய்யாத நிலையிலும் படம் சென்னையில் 100 நாட்களை தாண்டி ஓடியது. இந்தியில் மாபெரும் வெற்றி பெற்ற குர்பானி படத்தை தமிழில் தயாரித்த பாலாஜி படம் தயாரிப்பில் இருக்கும்போது பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியது. சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், விஷ்ணுவர்தன் என மிகப்பெரிய நடிகர் கூட்டமும் இந்த படத்தில் இடம்பெற்றது. படம் வெளியான போது பல இடங்கள் சிவாஜி ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் இடையே மோதல்கள் உண்டானது. திரையரங்குகளில் முதல் காட்சி காவல்துறை பாதுகாப்புடன் திரையிடப்பட்டது. படத்தில் சிவாஜியின் காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்தை மிடுக்கற்ற தன்மையாக காட்டி இருந்ததாக சிவாஜி ரசிகர்கள் வருத்தப்பட்டார்கள். சிலர் தயாரிப்பாளர் கே. பாலாஜியை சந்தித்து தங்கள் எதிர்ப்பையும் பதிவு செய்தார்கள்.